எம்ஜிஆர் அங்க கழுவி கழுவி ஊற்றணும்டா அன்றைக்கி. சக்கரை போட்டு நக்கணும். இப்போ ஏட்டுடி ஏமாற்றிட்டே இருக்கார் தலைவர்.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க. Welcome to the world of மாமே.
K4 Gamer.
நான் வில்லன், வில்லனா தான் இருப்பேன். இவன் லேடிஸ் விஷயத்துல டிசிப்ளினான கேங்ஸ்டர்.
ஏப்பா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கூலில் இருக்கோம். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை நெட்டு, ஓசி நெட்டு பார்த்தீங்கன்னா நோண்டுறதுக்குன்னா சில பசங்க இருக்கானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா மொதல் அக்யூஸ்ட்டு அவன் தான். ஒய்ஃபை பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 8 வரைக்கும் வரும். எவனும் வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க, எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் வர மாட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசை பழம் சாப்பிட போகிறோம். அதாவது இறா நீ வேற இங்கே பாருங்க. ஓகே, ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஜீவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அப்புறமா சொல்கிறேன்னு. இவதான் ஜீவன்.
பைத்தியக்காரா.
ஓகே, கிரண பயமா இது பேர் பார்த்தீங்கன்னா கிரண பயமா. இதுதான் சாப்பிட போகிறோம். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லீவு, வியாழக்கிழமை. அவனுங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் விளையாடிட்டு, ஐயோ வீடியோ விழுந்துச்சுடா. ஓகே, இதோ சிஎஸ்சி பற்றி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. சிஎஸ்சியில் அவன் தான் கிராண்ட் மாஸ்டர் ப்ரோ. இதோ மொதல் அந்த rose colour pink colour shirt grand master. Grand மாஸ்டர்கிட்டே அடி வாங்கின்னு வருவான். ஐயோ கையெல்லாம் இதாகிடுச்சுடா. ஏய் எனக்கு ஜோ எனக்கு இரு இரு
வீடியோ எடுக்கிறேன்.
வைஃபை கரெக்டாக வரல. வைஃபை ரொம்ப தூரமாக இருக்குது ப்ரோ. அதனால் பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட போக போகிறான் இப்போ.
அதான் ஓவரா.
அண்ணாண்ட போயிட்டு வைஃபை யூஸ் பண்ணுவானுங்க. எல்லா ஸ்கூல்லையும் இதே மாதிரி கிடைச்சா அவ்வளோதான், ஸ்கூலில் தான் இருப்பானுங்க பசங்க போல். சீக்கிரம் அரடா, என்னடா பண்ணிகிட்டு இருக்க ப்ரோ? மறக்காமல் லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பழத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன வேணும், முதல்ல பார்த்தீங்கன்னா சர்க்கரை வேணும். சர்க்கரை இருந்தால் தான் இது சாப்பிட முடியுமா அப்படின்றான். சர்க்கரை போட்டு நக்கணும் இப்போ. அப்படிதான்டா?
அப்படி கிடையாது.
ஆ, நீ தான் சொன்ன சர்க்கரை போட்டு கொஞ்சம் இது பண்ணணும்னு. சர்க்கரை போட்டு சாப்பிட்ணுமா நக்கணுமா?
சாப்பிடணும்.
சாப்பிட்ணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் கிட்னி பழம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அவதிஸ் எத்தனை பேர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பாய். இதே மாதிரி பீஸ் பீஸாக பீஸ் பீஸாக எடுத்து போட்டால் தான் சாப்பிட முடியுமா? எப்படி இருக்குது? ஓ my God, Bear Grylls சொல்லுங்கள், எப்படா இருக்கே? ம், நல்லா இருக்கா? ஏய், சர்க்கரை வந்துட்டு வேற மாதிரி. ஜீவா ஏய் வேற மாதிரி ஜோ சர்க்கரை போட்டு சாப்பிட்டா. ஆடா பாவி, இந்த பழத்தை நான் கழுவி கழுவி ஊற்றுனேன்டா அன்றைக்கி.
எங்க
எங்கள் வீட்டில் தான் எடுத்துன்னு வந்துச்சு என் ஒய்ஃபு. வெறும் அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டேன்னா முன்னாடி தித்திப்பில்லை ஒரு மண் இல்லை, மண் மாதிரி இருக்கிறேன் நான். அப்போ சொல்லிச்சு சர்க்கரை எடுத்து போட்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணேன், இது பழமே நல்லா இல்லை, இதில் சர்க்கரை வேறு போட்டு சாப்பிடணும்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஆனால் இன்னைக்கு டேஸ்ட்டு வேறு மாதிரி, நல்லா வேறு மாதிரி.
தண்ணி வருது பழத்துல இருந்து.
என்னடா சர்க்கரை போட்டு நக்கிறேன் தண்ணி வருது, தப்பாக பேசக்கூடாதுடா. இப்போ பாருங்க ப்ரோ, கிருண பழத்தில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா தண்ணி வரும். ஐயோ 3 நிமிஷம் ஆயிடுச்சு டே, வீடியோ போச்சு. கொஞ்சம் கூட சர்க்கரை இல்லாமல் சாப்பிட்டா சுத்தமாக பிடிக்காது இந்த பழம். இல்லைடா கரெக்டு தானே? சரி எங்கடா அவன்? ஏய் வாடியார் அவன் எங்கடா? எம்ஜிஆர் எங்க? எம்ஜிஆர் எங்க? அங்கே தான் இருக்கானா? சரி ஓகே ஓகே நான் பார்த்துக்கிறேன். எம்ஜிஆர் ஓசி நெட்டு யூஸ் பண்ணுறாருப்பா. ஓசி நெட்டு எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் யூஸ் பண்ணுவார் தலைவர். சரி ஓகே நண்பா, இந்த கிர்னி பையன் எப்படி இருக்கு, யாரெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்க, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. அப்புறம் நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு தட்ட விட்டுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறது அதுக்கு மேலே, இனிமேல் லைவ் வரும். பீஸ் ரெடியானால் தான். ஏடிடி கிட்டே இருக்குது. தலைவர் எப்போ அனுப்புகிறேன்னு தெரில. ஏடிடி ஏமாற்றிட்டே இருக்கார் தலைவர். 8 நாளாக, ஆமாம் 8 டேஸாக ஏமாற்றிட்டே இருக்கார் தலைவர்.
பேக் பண்ணது நாங்கள் தான்.
ஆ அவனுக்கு இருக்குது. Okay tata bye bye, good bye மக்களே.